பதினைந்தாவது துணை ஜனாதிபதியாக தேர்வான சி பி ராதாகிருஷ்ணன் இன்று பதவியேற்றார். அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் அரசியல் காப்பு உறுதிமொழியும் செய்து வைத்தார். பங்குச்சந்தை முதலீடு, காப்பீடு பிரீமியம், கடன் மற்றும் கடன் தவணை, அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை போன்ற நிறுவனங்களுக்கான பரிவர்த்தனையை பொறுத்தமட்டில் யூபிஐ மூலம் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ரூபாய் இரண்டு லட்சம் வரை அனுப்பலாம் என இருந்ததை ரூபாய் பத்து லட்சமாக உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்த்தப்பட்ட பரிவர்த்தனை வரம்பு வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கையை ஆன்லைனில் பதிவிறக்கம் செய்யும் புதிய வசதியை விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டுவர தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இனமோதல்கள் தொடங்கிய பிறகு மணிப்பூர் மாநிலத்திற்கு முதல் முறையாக பிரதமர் மோடி நாளை செல்கிறார். ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை அவர் தொடங்கி வைக்க உள்ள நிலையில் பொதுக்கூட்டம் நடக்கும் சூராசந்த்பூரில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மெக்சிகோவில் சாலையில் சென்று கொண்டிருந்த எரிவாயு டேங்கர் லாரி திடீரென கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து வெடித்து சிதறியதில் அவ்வழியாக வாகனங்களில் பயணித்த எட்டு பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். பதினெட்டு வாகனங்கள் தீக்கிரையானதில் தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் சுட்டுக் கொல்லப்பட்ட டிரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்கிற்கு அந்நாட்டின் உயரிய மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது வழங்கப்படும் என அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளார். நேற்று உட்டா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே பேசிக் கொண்டிருந்த போது மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கியால் சுட்டதில் சிகிச்சை பலனின்றி சார்லி உயிரிழந்தார். ஆசிய கோப்பையில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும். மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் மிக சிறப்பாக விளையாடுவதில் மட்டும் முழு கவனம் செலுத்த வேண்டும். அமீரகத்துக்கு எதிராக சிறப்பாக ஆடிய இந்திய அணியே கோப்பையை வெல்லும் என நம்புவதாக இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் கபில் தேவ் தெரிவித்துள்ளார். பி சி சி ஐயின் புதிய தலைவராக முன்னாள் இந்திய வீரர் சச்சின் நியமிக்கப்படலாம் என வெளியான தகவலுக்கு அவரது S R D sports management நிறுவனம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் எனவும் அந்நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது.